ஹாய், வாங்க, வணக்கம். நான் சின்ன பிள்ளையில கேட்ட ஒரு கதை ஒன்று சொல்லிட்டா, நாம் திறமைசாலி இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்காங்க. நமக்கு நாம் தான் திறமைசாலி அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு எலி என்ன பண்ணுச்சுங்களாமா, இந்த வானத்துக்கிட்ட போயிட்டு, வானமே வானமே என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க நீயே அப்படின்னு சொல்லி சொன்னுச்சாமா. அதுக்கு இந்த வானம் என்ன சொல்லிக்குது, நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லைப்பா, என்னையும் வந்து மூடி மறைக்கக்கூடிய மேகம் இருக்குது, அந்த மேகத்துக்கிட்ட போய் கேட்டுப்பாரு, அதுதான் திறமைசாலி அப்படின்னுச்சாமா. மேகத்துக்கிட்ட போய் கேட்ட உடனே மேகம் என்ன சொன்னிச்சான், நான் அவ்வளோ பெரிய திறமைசாலி இல்லைப்பா, என்னையும் காற்றாக சுழற்றி கலைக்கக்கூடிய சக்தி அந்த காற்றுக்கு தான் இருக்குது, அந்த காற்றுக்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்ன உடனே காற்றுக்கிட்ட போய் கேட்டுச்சாமா, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க நீ, நீ தான் திறமைசாலி அப்படின்னு சொல்லி. அந்த காற்று சொன்னுச்சாமா, திறமைசாலி நான் கிடையாது, நான் என்னதான் புயல் வேகத்தில் காற்று அடித்தாலும் ஸ்ட்ராங்காக நிற்கிது பார் செவுரு, அந்த செவுத்துக்கிட்ட தான் திறமைசாலி நிறையா இருக்குது, அந்த திறமைசாலிகிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்ன உடனே அந்த செவுத்துக்கிட்ட போய் கேட்டாங்களாமா. அந்த செவுத்துக்கிட்ட போய் கேட்ட உடனே அந்த செவுத்து கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த செவுரு என்ன சொன்னுச்சாமா, உண்மையான திறமைசாலி நான் இல்லை, என்னையும் தோண்டி எடுக்கக்கூடிய இந்த எலி இருக்குது பத்தியா, எலி தான் திறமைசாலி, அந்த எலிக்கிட்டே போய் கேளுங்க கல்யாணம் பண்ணிக்க சொல்லி, நான் சும்மா ஒரு வெத்து வெட்டு தான், எனக்கு அவ்வளோ திறமெல்லாம் இல்லைன்னு சொல்லி திரும்ப எலிக்கிட்டே அனுப்பிச்சான். இந்த எலி என்ன பண்ணுச்சு, இன்னொரு எலிக்கிட்டே தான் போய் கேட்குதாமா. அப்போது இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, நாம் திறமைசாலி இல்லை, அடுத்தவங்க தான் திறமைசாலின்னு சொல்லி சுற்றி வரோம். ஆனால் சொயிற்றி பார்த்தா நாம்பளே தான் புத்திசாலின்றதை இங்கேயே நிரூபிக்குது பாருங்க. அந்த எலி தான் திறமைசாலின்றது அந்த எலியே மறந்துடுது. ஏன் நம்ம இனத்தில் சேர்ந்தவனே திறமைசாலி தான் சொல்லி நினைக்கிறத, இன்னொரு எலியும் திறமைசாலி தான் நினைக்கல பார்த்தீங்களா? அடுத்தவங்க தான் திறமைசாலின்னு நினச்சே தவிர நாம் திறமைசாலி தான் சொல்லி நினைக்க தோணுச்சிங்களா பார்த்தீங்களா? அப்போ திறமைங்கிறது யார்கிட்ட, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு திறமைகள்னால், பெரிய வானம், வானத்தை மூ மூடி மறைக்கக்கூடிய மேகம் இருக்குது, மேகத்தையும் கலைக்கக்கூடிய காற்று இருக்குது, அதுக்கு ஒரு திறமை, மேகத்துக்கு ஒரு திறமை. அந்த காற்றையும் தாண்டி அசையாமல் இருக்கிற செவுரு, அதுக்கு ஒரு திறமை. அந்த செவத்தையும் தோண்டி எடுக்கக்கூடிய எலிக்கு ஒரு திறமை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. அது நிறைய பேர் உணர்ந்த உணர்றதில்ல. கொஞ்சம் உளறல் இருக்குதான், அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பேசுகிறல்ல, அது நிறைய பேர் வந்து ஒ உணர்றதில்ல. நமக்கு நாம் தான் திறமைசாலி, அடுத்தவங்களை பெரிய திறமைசாலின்னு நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. யார் எப்போ நாம் ஒரு திறமைசாலி, நம்மளால் எல்லாமே முடியும், நம்மளால் எது எல்லாத்தையுமே செய்ய முடியும், எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சாவே அதுதான் உண்மையான திறமைசாலி. சரிங்களா? நாம் ஒரு திறமைசாலி இல்லை, அவங்க தான் திறமைசாலி, நம்மள நாம்பளே முட்டாள் ஆக்கிக்கிறோம் பார்த்தீங்களா? அது ரொம்ப தப்பு. ஃபஸ்ட்டு நாம் நம்மளை நம்பணும், நாம் ஒரு திறமைசாலி தான் அப்படின்னு நாம் நம்மளை நம்பணும். அப்போ தான் நாம் திறமைசாலி.